அனிதாவின் மரணத்திற்கு பிறகு பற்றி எரிந்த பெருநெருப்பிலே பயந்து என்ன பண்ணுகிறார்கள்? அந்த நெருப்பிலே இவர்களும் கொள்வார்கள். ஐயோ, நாங்கள் வந்தால் நீட்டை ஒழிப்போம் ஒழிப்போம், ரகசியம் வைத்திருக்கிறோம் ரகசியம் வைத்திருக்கிறோம். வந்த பிறகு ஒழிக்கல. எது? இப்ப நீட்டுக்கு எதிராக ஒரு தீர்மானம், கச்சத்தீவு மீட்புக்கு எதிராக ஒரு தீர்மானம். உலகத்துல நமக்கு இந்த கச்சத்தீவு பறிபோனது, நீட்டை கொண்டு வந்ததுல கூட நான்லாம் வேதனை படல. இவங்க இன்னும் நம்மளை பைத்தியக்கார பயமக்கள் நினைச்சுக்கிட்டு வண்டி ஓட்டுறான் பாடுறா. டேய், இழிவானவர்கள், அறிவு தெளிவு அரசியல் புரிதலற்ற அடிமை கூட்டம், அறிவற்றவர்கள். இந்த எண்ணத்தில் தான் தொடர்ச்சியாக இந்த நாடகத்தை. என்னைக்கு வந்து கச்சத்தீவு மீட்பு, என்னைக்கு வந்து நீட்டு தீர்வுக்கு எதிராக தீர்மானம்? இப்ப அங்க பேசாம இருந்துட்டு இங்க வந்துகிட்டே வக்பு திருத்த சட்டத்துக்கு எதிராக தீர்மானம், இப்ப நீதிமன்றத்தில் வழக்கு. இப்படித்தான் சட்டம் நிறைவேறிவிட்டது. உச்ச நீதிமன்றம் எழுதுன்ட்டு போயிட்டது, ஒண்ணும் பண்ண முடியல. எல்லாமே இந்த மக்களின் வாக்கை குறிவைத்து நகர்கிறார்களே ஒழிய இந்த மக்களின் வாழ்க்கை, அவர்கள் உயிர், அவர்கள் உணர்வு, அவர்கள் உடைமை, உரிமை எதை பற்றியும் அவர்களுக்கு கவலை கிடையாது.